இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்குன்னு இன்னும் 10-15 கிராமத்துக்கு போனா ஒரே சின்னதா முடிச்சுக்கிறேன். இன்னைக்கு அஇஅதிமுக தேமுதிக ஒரு வலுவான கூட்டணி அமைச்சிருக்கோம். இது மக்களுக்கான கூட்டணி, நல்ல கூட்டணி, ராசியான கூட்டணி.
இன்னைக்கு அஇஅதிமுக தேமுதிக எஸ்டிபிஐ புதிய தமிழகம் ஒரு வலுவான கூட்டணி அமைச்சிருக்காங்க. அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அண்ணனும் சரி, திருமதி பிரேமலதா விஜயகாந்தும் சரி, இந்த கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஏன்னா 2024 தேர்தல் எங்களோட ஆரம்பம், 2026 தேர்தல் தான் இலக்கு. ஏன்னா இது மக்களுக்கான கூட்டணி, இது ஒரு நல்ல கூட்டணி, இது ஒரு ராசியான கூட்டணி. இன்னைக்கு விருதுநகர் பாராளுமன்ற தொகுதி விஜயபிரபா என்னை அறிமுகம் செய்த அனைத்து நல்லவர்களும் நன்றி சொல்லிக்கிறேன். இன்னைக்கு எதிர்கட்சி சொல்றாங்க, இந்த மாதிரி விஜயபிரபா வந்து விருதுநகரே இல்லை, மக்கள் எதுக்கு அவருக்கு ஓட்டு போடணும், நாங்களும் மண்ணின் மைந்தனா இரண்டு பேரும் சொல்றாங்க. அவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், அவங்க இரண்டு பேருமே தான் இந்த தொகுதி மண்ணின் மைந்தன்கள் இல்ல. விஜயபிரபா நான் தான் இந்த விருதுநகர் மண்ணின் மைந்தன். ஏன் இதை சொல்றேன்னா, எங்க தாத்தா ராமானுஜபுரத்துல பிறந்து, நம்ம கேப்டன் ராமானுஜபுரத்துல பிறந்திருக்காரு. அது அருப்புக்கோட்டை தொகுதி, விருதுநகர் பாராளுமன்ற தொகுதி கீழே வருது. இன்னைக்கு அவங்க வந்து விருதுநகர்ல பிறந்து மதுரைக்கு போயிட்டு மதுரையிலிருந்து சென்னைக்கு வந்து நடிகரை அரசியல் தலைவரானார் கேப்டன். கேப்டன் மறைவுக்கு பிறகு ஒரு நாள் மதுரைக்கு வரும்போது நான் நினைச்சேன், எனக்கும் அந்த மதுரைக்கு விருதுநகர் பந்தம் முடிஞ்சதோ அப்படின்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுத ஒரு நாளைக்கு. ஆனா அது யார் போட்ட முடிச்சுன்னு தெரியல. இன்னைக்கு நான் சென்னையில இருந்து மதுரைக்கு வந்து விருதுநகருக்கு வேட்பாளராக வந்து உங்க முன்னாடி நிக்கிறேன். உண்மையிலே எனக்கு சந்தோஷமா இருக்கு. நீங்க எல்லாருமே எங்களோட சொந்தக்காரங்க. நான் உங்க வீட்டு மகன், உங்க வீட்டு பிள்ளை, உங்களுக்கு சேவை செய்யதான் கேப்டன் எங்களை விட்டு போயிருக்காரு. இன்னைக்கு கேப்டனோட 100வது நாள் அஞ்சலி இன்னைக்கு இருந்தும் நான் இன்னைக்கு அவர் சமாதிக்கு போகாம மக்களை நீங்கள் உங்களை வந்து சந்திக்கிறேன்னா, கேப்டனோட ஆசையை இந்த மக்களை தங்கத்தட்டுல வச்சு பாராட்டணும்னு சொல்லியிருக்கார். அவரோட ஆசையை பூர்த்தி செய்த அவரோட மகனாக நான் இன்னைக்கு இவ்வளவு சின்ன வயசுல களம் இறங்கியிருக்கேன். ஆனா நான் தனியாக இந்த வெற்றியை நோக்கி போக முடியாது. இந்த நேரத்தில் மக்களாக நீங்கள் உங்களோட அன்பும் ஆதரவும் முரசு சின்னத்தில் கொடுத்து திருவாக்கு வித்தியாசத்தை ஜெயிக்க வைக்கணும்னு நான் இரு கை கூப்பி கேட்டுக்கிறேன். அப்பதான் நிச்சயம் கேப்டனோட ஆத்மா சாந்தி அடையும். ஏன்னா தேமுதிக கேப்டன் நீண்ட நாள் கோரிக்கை, ஒரு ஆசை, கோரிக்கை ஆசை கேப்டனுக்கு இந்த தேமுதிக வந்து ஒருத்தர் பாராளுமன்றம் போகணும். ஆனா கடைசி வரைக்குமே கேப்டன் பார்க்க முடியாம போயிட்டாரு. இன்னைக்கு அவர் மகனாக நான் நிற்கும் போது நிச்சயம் எங்க அப்பா எனக்கு கத்துக் கொடுத்தது எல்லாமே மக்களுக்கு எப்படி சேவை செய்யணும், மக்களுக்காக உழைக்கணும், மக்களுக்கு என்ன தேவையோ உடனடியாக போய் நிற்கணும். நிச்சயம் உங்களுக்காக சேவை செஞ்சு உங்களுக்காக உழைக்க நான் தயாரா இருக்கிறேன். ஜெயிச்சதுக்கு அப்புறம் இங்க சாத்தூர்லயோ இல்ல சிவகாசியில வீடு எடுத்து வந்து இங்கே தங்கி உங்களுக்காக உழைக்க தயாரா இருக்கிறேன். 6 தொகுதியிலும் ஆபீஸ் அண்ணன் போடணும்னு சொல்லியிருக்காரு ரவீந்திர அண்ணா, ரவிச்சந்திரன் அண்ணா. கண்டிப்பா ஆபீஸும் போடப்படும். நிச்சயம் உங்களுக்கான குறைகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பா காது கொடுத்து கேட்டு பொறுமையா இருந்து உங்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுப்போம்.
நீங்க வேற வேட்பாளர் உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துட்டு போற மாதிரி தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஏன் இதை சொல்றேன்னா, துளசி கூட வாசம் மாறும், ஆனா தவசி புள்ள வார்த்தை மாற மாட்டான். சொன்னா சொன்னதுதான். நிச்சயம் உங்களுக்காக உழைக்க தயாரா இருக்கிறோம். அதனால பல்வேறு கிராமத்துக்கு போனோம். வரவேற்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. ஏப்ரல் 19 4ஆம் நம்பர் பட்டன் முரசு சின்னம் மறந்துடாதீங்க. ஏப்ரல் 19 4ஆம் நம்பர் பட்டன் முரசு சின்னம். மீண்டும் சொல்றேன், ஏப்ரல் 19. ஆளுங்க இருக்காங்க, மீடியா இருக்க சரி வராது. தயவு செஞ்சு ஜெயிப்போம், கேப்டன் சமர்ப்பிப்போம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். உங்க எல்லாருமே சந்திச்சதுல சந்தோஷம். அஇஅதிமுக தேமுதிக கூட்டணியில விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில விஜய் பிரபாகரன் நான் இங்க வேட்பாளராக நிக்கிற கேப்டன் மகன். நீங்கள் அனைவரும் உங்க வாக்குகளை சிந்தாமல் செதறாமல் முரசு சின்னத்துல கொடுக்கணும் நான் தாழ்மையோட கேட்கிறேன். உங்களோட அனைத்து பிரச்சனையுமே என் பிரச்சனையால் உங்கள் கோரிக்கை என் கோரிக்கை நிச்சயமாக பாராளுமன்றத்தை ஒலிக்கும். ஆனால் இன்னைக்கு கேப்டனோட 100வது நாள் அஞ்சலி. அதனால் இன்னைக்கு கேப்டனை வணங்கிறீங்க. நான் சாத்தூர்ல பிரச்சாரம் ஆரம்பிச்ச மக்கள் நீங்கள் அனைவரும் உங்க வாக்குகளை முரசுக்கு கொடுக்கணும்னு சொல்றேன். ஏப்ரல் 19 4ஆம் நம்பர் பட்டன் முரசு சின்னம் மறந்துடாதீங்க. ஏப்ரல் 19 4ஆம் நம்பர் பட்டன் முரசு சின்னம். மீண்டும் சொல்றேன், ஏப்ரல் 19 4ஆம் நம்பர் பட்டன்.
அதனால துளசி கூட வாசம் மாறும், ஆனா தவசி புள்ள வார்த்தை மாற மாட்டேன். சொன்னா சொன்னதுதான். நிச்சயம் உங்களுக்காக உழைக்க தயாரா இருக்கிறோம். அதனால ஏப்ரல் 19
பெரியோர்களே, தாய்மார்களே,
இல்ல இரண்டு கட்சிக்காரங்களுமே அவங்க சொந்த வேட்பாளர் மாதிரி என்னை வழி நடத்திட்டு என்னை ஆதரித்து நடத்திட்டு வராங்க. நிச்சயம் இது ஒரு நல்ல கூட்டணி, இது ஒரு வெற்றி கூட்டணி, இது மக்களுக்கான
உங்கள் ஒட்டுமொத்த ஆதரவை அதிமுக கூட்டணிக்கு தேமுதிக வேட்பாளர் அருமை தம்பி விஜய பிரபாகரனுக்கு கொட்டு முரசினத்திலே முத்திரையிட்டு அவரை வெற்றி பெற செய்யும்படி உங்களை
சாதனைகள் நாங்க வந்து என்ன பண்ணுவோம்னு சொல்லி தான் எங்களுக்கு இரு தலைவரும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்க அனைவருமே மீண்டும் மீண்டும் நினைக்காதீங்க. துளசி கூட வாசம் மாறும், ஆனா தவசி புள்ள வார்த்தை மாற மாட்டான். சொன்னா சொன்னதுதான். நிச்சயம் உங்கள்
தேவரையா சிலைக்கு மாலை போட்டு விட்டு மாரியம்மா தானே அங்க ரெடியா இருக்காங்க பூசாரி, இதை வந்துட்டோம்.
இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்கு. இன்னும் 10-15 கிராமத்துக்கு போனால் ஒரே சின்னதா முடிச்சுக்கிறேன்.
இன்னைக்கு அஇஅதிமுக தேமுதிக ஒரு வலுவான கூட்டணி அமைச்சிருக்கோம். இது மக்களுக்கான கூட்டணி, நல்ல கூட்டணி, ராசியான கூட்டணி.
கழக செயலர்களே, தேமுதிக நிர்வாகிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் பணிவான கனிவான நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லி நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில்
ஒரு இளைஞன் வேலை பார்க்க துடிப்போட சாதிக்கணும்னு வெறியோட இருக்கேன். ஆனா தனியா சாதிக்க முடியாது. மக்கள் இந்த தேர்தலில் மக்களாக நீங்கள் உங்களோட அன்பும் ஆதரவும் இந்த நேரத்துல கொடுக்கணும் நான் எங்க தாழ்மையோட கேட்டுக்கிறேன். அதனால நம்ம இரண்டு பேர் சேர்ந்து வெற்றி பெற்று முரசு
பத்தியா சாமி ஓடி நிற்போம். இப்படி உழைக்கக்கூடியவர்களுக்கு ஓட்டு போடணும். ஓட்டு ஒரு தடவை தப்பா போடாச்சுன்னா 5 வருஷத்துக்கு நம்ம கஷ்டப்படணும். அதனால நீ கொட்டு முரசுக்கு
பேரன்பு கொண்ட.